Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கி வந்து டே மூமெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து டுடேனுடைய மூமெண்ட்ஸ் வந்து இந்த லெவல்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ளஸ் 43 பாயிண்டில் வந்து ப்ளஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,580 வந்து ஒரு சப்போர்ட் கொடுத்தோம். ரெசிஸ்டன்ஸ் 1 வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் கொடுத்தோம். இன்றைக்கி நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ், ஒரு 40 பாயிண்ட் மைனஸில் ஓப்பன் ஆகி, அதாவது லோ வந்து 22,568, 22,568, அதாவது ப்ரீவியஸ் லோ அதே ரேஞ்சில் தான் இருந்து market அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,710 ஹை போயிட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,648 ப்ளஸ் 43 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து 700க்கு மேலே போனால் மட்டும்தான் நல்லா புல்லிஸ் ஆக போக சான்சஸ் இருக்குது. இந்த அப்படி டவுன் சைடு வந்துச்சு அப்படின்னா இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வரும்னு சொல்லியிருந்தோம். பட் ஆனால் அது வந்து அதனுடைய ப்ரீவியஸ் லோடே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட் எடுத்து மேலே வந்திருக்கு. மேலே வந்துட்டு க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,648 க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ இங்கே இருந்து இதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன? சப்போர்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 22,570 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. 22,570 வந்து சப்போர்ட்டு 1, அதாவது ப்ரீவியஸ் டேவினுடைய லோ தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அடுத்து அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு 22,480, இது வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. இப்போ ரெசிஸ்டன்ஸ் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ், அதாவது டுடே ஹை 22,710 தான். பட் 720 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து 22,780, இது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்மளுடைய மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான லைன் தான்.
இப்போ market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போகலாம். இல்லை இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி market கீழே வந்து இந்த லெவல்ஸை உடச்சி கீழே இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். 620இல் சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். அப்படி 620இல் சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா ஃபர்தராக வந்து கீழே வந்து இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கலாம். 530இல் வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப ரீட்ரேஸ் ஆக முடியல அப்படின்னா ஃபர்தராக திரும்ப கீழே தான் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22 620 இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்குது. இந்த லெவல்ஸுக்கு மேலேயே இருக்கும் பட்சத்தில் market வந்து மேலே போகலாம். இந்த லெவல்ஸை உடைச்சிருச்சு, இந்த லெவல்ஸை உடைச்சிட்டு திரும்ப இந்த லெவல்ஸை பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து திரும்ப டவுன் சைடு ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 620 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த லெவல்ஸை உடைக்காமல் மேலே இருக்க வரைக்கும் கோ டு பை. இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு, இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு கீழே இருக்குது அப்படிங்கிறதுல கோ டு ஷார்ட். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.